நல்லா கூடங்குளம் பாருங்கள், ஊட்டி மாதிரி, ஊட்டி கொடைக்கானல் மாதிரி நல்ல ஒரு கிளைமேட் மாதிரி இருக்குது.
ஆக்கலாம்.
மழை எப்பயும் கொட்டும் போல், பொத்துக்கிட்டு கொட்டுற மாதிரி இருக்குது.
ஆக
சுட சுட நம்ம செல்லக்குட்டிக்கு இன்றைக்கி டீ கொடுத்துருக்கேன்.
கை
கை அவ்வளோ இதாக கேட்குதா சூடு? ஐயோ, இந்த இதில் சில்லுட்டு போச்சு. அப்படி வச்சுக்கோ,
ஆ சூடா.
கொஞ்சம் கொஞ்சமாக குடி. செடியெல்லாம் நல்லா இந்த மழைக்கு அதை தொடக்கூடாது.
இது கலர் யா செம்ம இருக்கா?
ம் ம் அதில் கரண்ட் வரும்.
அப்படி அதுக்கு அச்சு மேல.
ம் ஓகே, குடிச்சிட்டு வா என்ன. மழையில் நின்று கொஞ்சம் நேரம் டீ குடிச்சிட்டு அப்புறம் அவங்க அப்பா கிட்ட வந்து மடியில் உட்காந்து கொஞ்சம் நேரம் செல்லம் கொஞ்சிட்டு ரெண்டு பேருமா டீ குடிச்சிட்டு அவர் கிளம்புற ரெடி ஆகிட்டார். நித்யஸ்ரீ வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க பொடுகு எப்படி போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு 10 டேஸில் நடந்த அதிசயம் தான் இது. நான் வந்து சித்தா மெடிசன் சொல்லியிருந்தேன்ல, அவ தணிகாச்சலம் டாக்டர் அவர்கிட்ட ஆர்டர் போட்டு கொரியர் மூலமாக எனக்கு மெடிசன் அனுப்பிச்சிருந்தார். அதில் இந்த எண்ணெய் ஒன்று இருந்தது. இவளுக்கு அந்த உடம்பெல்லாமே புள்ளி புள்ளியாக இருந்தது, தலையிலலாம் நல்லா பயங்கரமாக இருந்துச்சு. எல்லாருமே சொரியாசிஸ் அப்படிங்கிற மாதிரி எனக்கு சொல்லியிருந்தீங்களா, எனக்கு ரொம்ப பயம் ஆயிடுச்சு. அப்புறம் இப்போ தடவி ஒரு 10 டேஸில் பாருங்கள் எவ்வளோ சூப்பராகிடுச்சு பாருங்கள் தலை. இந்த எண்ணெய் தான் நான் இதை தான் தடவிட்டு வரேன். குளிக்கிறதுக்கு முன்னால் நல்லா தடவி விட்டுட்டு அதோடய நான் விட்டுருவேன். தலைக்கு குளிக்கும்போது நான் காய்ச்சின எண்ணெயை வந்து தடவி விடுவேன். அவ்வளோதான். இந்த ஒரு 10 டேஸில் இந்த எண்ணெய் தடவி தான் எனக்கு இந்த மாதிரி ஆச்சு. சூப்பராக ஆயிடுச்சு அவளுக்கு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஈடன் கார்டன் அவங்கள்ட்ட வந்து பொடுகுக்கு அப்படின்னு தனியாகவே அவங்க எண்ணெய் சேல் பண்ணுறாங்க. அவங்கள்ட்டையும் வாங்கி தடவினேன். எனக்கு அந்த அளவுக்கு ரிசல்ட் கிடைக்கவே இல்லை. ஒரு பாட்டில் தீர்ந்து இன்னொரு பாட்டிலும் ஸ்டார்ட் பண்ணேன். அதில் எனக்கு எந்த ஒரு இதுவும் கிடைக்கல. நான் வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு தான் அப்புறம் மறுபடியும் இதுதான் ஈடன் கார்டன் அவங்கள்ட்ட வாங்கின எண்ணெய். ஒன்லி டேண்ட்ரஃப்காக அவங்க சேல் பண்ணிகிட்ருக்காங்க. அப்புறம் தான் இந்த எண்ணெய் தடவி சித்தாவில் வாங்கி தடவி தான் எனக்கு சூப்பராக போச்சு. உங்களுக்கு யாருக்காவது இந்த மாதிரி பிரச்சனை இருந்ததுன்னா அதை யூஸ் பண்ணுங்கள், நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கிது. இப்போ தான் குழந்த முகத்துலேயும் ஒரு தெளிவு இருக்குது, எனக்கும் மன நிம்மதியாக சந்தோஷமாக இருந்தது. அதனால் அது நம்பிக்கையை பொறுத்து தான். நீங்கள் தான் பார்க்குறீங்கல்ல டேண்ட்ரஃப் எந்த அளவுக்கு இருந்தது முன்னால், இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்குறீங்கல்ல. அவ்வளோதான், நல்ல ஒரு தீர்வு கிடச்சிது, சந்தோஷம். அவளும் சந்தோஷமாக இருக்கா, நானும் சந்தோஷமாக இருக்கேன். அது இருந்த வரைக்கும் அவ்வளோ ஒரு தொல்லையாக இருந்தது. இப்போ ரெண்டு பேருமே ஹாப்பியாக இருக்கும்.